என் பேர் சிவானி. நான் சாஃப்ட்வேர் நிறுவனத்தில் வேலை பார்க்குறேன். ஏற்கனவே நைன் இயர்ஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். த்ரீ அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஃபாரினில் கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆனால் எல்லா இடத்துலையுமே நான் தனிமையில் தான் இருக்கேன். நான் தனியாக தான் போய் ரூம் போடுறேன், தனியாக தான் வீடு பிடிச்சிருக்கேன். எனக்கு ஒரு மேரேஜ், எனக்கு அரௌண்ட் தேர்ட்டி ஆகிடுச்சு. மேரேஜ் அப்படின்ற ஐடியாலாம் எனக்கு இப்போதைக்கு ஒன்றும் தோணலை. பதவி உயர்வு, ஆய்வு, இதில் தான் என்னுடைய கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்குது. திடீர்னு எனக்கு ஒரு லவ் ஹனி ஆன்லைன் ஸ்டோரை அப்ரோச் பண்ணி பார்த்தேன். நான் மனசுக்குள்ளே ரொம்ப நாளாக ஓடிட்டுருக்க ஒரு விஷயம். அதில் தான் நான் பார்த்தேன் அந்த சேஃப்டி மெஷின் அதில் இருக்கிறது அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டேன். நான் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்த ஒரு விஷயம். நூற்றி நாற்பத்தாறு அமெரிக்க டாலர்கள் அதனுடைய விலை கண்டுபிடிச்சிட்டேன். ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்த ஒரு விஷயம், யார்கிட்டையும் கேட்க முடியாது, நானாக கண்டுபிடிச்சிட்டேன் லவ் ஹனி ஆன்லைன் ஸ்டோரில். சரி, அதை வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். அதுக்கு முன்னாடி இது எங்கே ப ஐரோப்பியா ஒரு தடவை ஒரு மியூசியத்தில் பார்த்தேன். ஐரோப்பியாவில் மியூசியத்தில் பார்த்தேன் நான். கண்ணாடி பெட்டிக்குள்ளே வச்சுருந்தாங்க. இது பெண்கள் அணியக்கூடிய தற்காப்பு கவசம். ஓகே, அது அது அதை நான் தொட்டு பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். பட் அவங்க அலோவ் பண்ணல. அதை நான் ஆர்டர் பண்ணின முன்னாடி இந்த இதுக்கு என்ன மாதிரி ஆர்டர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி உள்ளே போய் பார்த்தோம்னா அதில் வந்து பெண் உறுப்பை மறைக்கிற மாதிரி முள் திறப்பு கவசம் அது. அப்புறம் இரும்பினால் செய்யப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை நான் ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா ரொம்ப நாளாக என் மனசுக்குள்ளே ஓடிட்டுருக்கிற ஒரு விஷயம். ஒரு தடவை நெட்ஃப்ளிக்ஸில் தான் ஒரு தொடர் பார்த்தேன். அது ஒரு தொடரில் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் நடக்கிற கூடிய ஒரு தொடர். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு இளவரசியை வந்து ஒரு கொள்ளை கூட்ட தலைவன் போய் பிடிக்கிறாங்க. இன்னொரு நாட்டு படைத்தளபதி போய் பிடிச்சி அவளை மடக்கி வன்புணர்வு செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவள் வந்து அந்த பெண்கள் அணியக்கூடிய தற்காப்பு கவசத்தை அணிஞ்சிருக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே அவனுக்கு அவ்வளோ கோபம் வருது, அவ்வளோ வெறி வருது. கோடாரியால் அதை வந்து உடைக்கிறாங்க. கோடாரியால் உடைக்கிறப்போ அது சிதையலை. உடனே என்ன பண்ணுறான், வேகமாக அவருடைய தொடையில் பட்டுருச்சு தவறி. நிச்சயமாக அது தவறி படலை, வேணும்னே தான் பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். அவள் அலறி துடிக்கிறா. அதுக்கு மேலே என்னால் அந்த தொடரை பார்க்க முடியல. டக்குன்னு வெளியில் வந்துட்டேன் நான், கற்ப ஆஃப் பண்ணிட்டேன். அப்போ நான் அதை கற்பனை பண்ணி பார்க்குறேன். அவன் வந்து அவன் அவனுடைய கண்ணில் ஏற்பட்ட அந்த ஏமாற்றம், அந்த பெண் வந்து தற்காப்பு கவசம் அணிஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவன் அவன் மேலே ஏற்பட்ட ஏமாற்றத்தினுடைய விளைவு தான். வேணும்னே தான் அவள் தொடைய பழக்கிறான் அவன். நான் அப்படி தான் நான் பார்க்குறேன். அவள் வேணும்னே பழக்கிறான். அந்த ஏமாற்றம் அவன் மூஞ்சில் அப்படியே தெரிஞ்சிச்சு. அவன் மாத்திரம் மாத்திரம் அந்த ஏமாற்றம் கிடையாது. அந்த தொடரை பார்த்துட்டு இருக்கிற ஒரு கோடி பேரனுடைய கண்கள் அந்த ஏமாற்றம் தெரிஞ்சுது.
எனக்கு இதை பார்க்குறப்ப இரும்பின் சிரிப்பு மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. அவ்வளோ பேருடைய கண்கள்லையும் அவ இதை அந்த இரும்பு கவசத்தை பார்த்தோன்னே பார்க்க முடியலேன்ற அந்த கோபம் தெரிஞ்சது எனக்கு. ஒரு சிரிப்பு, இதுதான் இரும்பின் சிரிப்பு. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இது வந்து ரோம முறையிலாம் ரோம தான் நிறையாவே இது கேஷுவலாகவே பண்ணியிருக்கிறாங்க, கட்டாயப்படுத்தி அணிவிக்கப்பட்டிருக்கிறாங்க பெண்கள்லாம். ஐரோப்பாவில் பார்த்தீங்கன்னா பதினாறாம் நூற்றாண்டு வரைக்கும் இது நடைமுறையில் இருந்திருக்கு. எத்தனையோ கன்னியாஸ்திரிகள் அவங்க இறந்துறப்ப கூட அந்த கவசத்தோடையே புதைக்கப்பட்டிருக்கிறாங்க, கட்டாயப்படுத்தி அணிய வைக்கப்பட்டிருக்கிறாங்க. இதை செஞ்சவன் கூட நிச்சயமாக ஒரு ஆணாக தானே இருப்பான். அவன் இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு கவசத்தை போட்டு அதை மூடிட்டு அந்த சாவியை தன்னுடைய கழுத்தில் இருக்கக்கூடிய செயினில் தொங்க விட்டுருக்கிற மாதிரி தான் எழுதியிருக்கிறாங்க, தொங்க விட்டுருப்பான் அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் நான் படித்தேன் நான். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்குறப்போ அவ்வளோ கட்டாயப்படுத்தி இந்த தற்காப்பு கவசத்தை அணிய வைத்து அவங்க இறக்குறப்ப கூட அதோடு இறக்குற ஒரு கொடுமையெல்லாம் நடந்திருக்கு. ஈவன் கன்னியாஸ்திரிகளுக்கு கூட, துறவரத்தில் இருக்கவங்களுக்கு கூட. சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சி அந்த பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று வயது பெண் குழந்தை வன்புணர்வு செய்யப்பட்டு கொலை செய்யப்படுறா, கொன்னுடுறாங்க. இதெல்லாம் படிக்கிறப்போ எனக்கு அப்படியே ஒரு பயம் மனசுக்குள்ள, இனம் புரியாத பயம். செக்ஸ் என்பது அந்த மென் உணர்வு இல்லாமல் போயிடுச்சு. அது அது ஒரு வெறி, அது விஷம், ஆளை கொள்ளும் விஷமாக மாறி போயிடுச்சு. மற்ற விஷயத்தில் மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய மோசமான விளைவுகளை காட்டிலும் இந்த பாலினத்துக்கு பாலினத்துக்கு எதிராக செய்யக்கூடிய இந்த வினைதான் படுவேகமாக படுமோசமாக பரவி வருதோ அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஐயமே ஏற்பட்டுருச்சு. ஏன்னா அப்படி தான் இருக்குது சூழல். நான் இவ்வளோ நாள் இருந்திருக்கேன், மற்றவங்களோடலாம் பழகியிருக்கேன், எனக்கு அந்த உணர்வுகள். ஆனால் சமீபத்தில் எனக்கு அந்த உணர்வுகளுடைய ஆற்றாமை அதிகமாயிட்டே இருக்குது. முன்னாடி மாதிரி இல்லை. நான் நான் தங்கியிருக்க இடத்துலலாம் முன்னாடி ரொம்ப ஃப்ரீயாக இருந்தேன். இப்போ வந்து பயம் பயம் வந்துருச்சு எனக்கு. யாரோ என்னை கண்காணிக்கிற மாதிரி, யாரோ என்னை பின்தொடர்ற மாதிரி, யாரோ எனக்கு பின்னாடி வந்துட்டே இருக்கிற மாதிரி. அறைக்குள்ளெல்லாம் இருக்கிறேன் நான், ஆனால் சரியான தூக்கம் வர மாட்டேங்குது. அந்த கதவு இடுக்கு வழியாக யாராவது நிற்கிறாங்களான்னு பார்க்குறேன், ஜன்னல் வழியாக யாராவது பார்க்குறாங்களான்னு பார்க்குறேன். பாதுகாப்பின்மையாக நான் உணர்றேன் நான். அந்த காலத்தில் குகையில் வாழ்ந்தவங்க கூட, குகையில் வாழ்ந்திருப்பாங்களே, கதவுகளும் ஜன்னல்களும் இல்லாத வெட்ட வெளி குகைகளில் வாழ்ந்தவங்களுக்கு கூட இவ்வளோ ஃபியர் இருந்திருக்காது, இவ்வளோ பயம் இருந்திருக்காதோன்னு தோணுது எனக்கு. எனக்கு அவ்வளோ பயம். பார்த்துங்க, ஒரு தடவை நான் ஸ்கூட்டரை நிப்பாட்டிட்டு வந்திருக்கேன். அதில் ஒரு வாழைக்காயை சொல்லி ஒரு அசிங்கமான கடிதம் வேறு அதில் இருந்துச்சு. அதுலேருந்து அந்த அந்த கடிதத்தை படித்ததுலேருந்து, கீழ்த்தரமான அந்த கடிதத்தை படித்த அந்த வாழைக்காய் பார்த்ததுலேருந்து இப்போ வாழைக்காயை பார்த்தாலே எனக்கு குமட்டிக்கிட்டு வருது.
இதில் பெரும்பாலான தப்பு செய்கிறவங்கெல்லாம் எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் நிறைய இளைஞர்கள் இருக்காங்க. ஆனால் எனக்கு சந்தேகம்லாம் இரண்டு மூன்று குழந்தைகளுக்கு அப்பாக்கள், வயதானவர்கள், இவங்களுமே சந்தேகத்துக்குரியவங்களாக தான் இருக்கிறாங்க. அவங்க மேலே தான் நம்பிக்கை எனக்கு அதிகமாக இல்லாமல் போயிடுச்சு. அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் நான் பார்க்குறப்போ என் லாக் பண்ணியிருந்தானா பண்ணியிருக்கோம். என் ஃப்ரெண்டு கூட ஒருத்தி சொன்னா, நீ ஒரு கேமரா செட் பண்ணிடு அப்படின்னு சொல்லி. இந்த கேமராவை கூட கனெக்ட் பண்ணி செல்லிலே கனெக்ட் பண்ணி அதையே நான் வெறிக்க வெறிக்க பார்த்துட்டே இருக்கேன். வெற்று அறைகளை நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஆனாலும் பயம், எனக்குள்ள பயம் இருந்துகிட்டே தான் இருக்குது. சரியான தூக்கம் கிடையாது. இருட்டுனாலே பயமாக இருக்குது. இருட்டு என்றாலே ஆண் அப்படின்ற மாதிரி எனக்கு உருவாயிருச்சு மனசுக்குள்ள. இருட்டை பார்த்தாலே பயம். எப்படி கூந்தல்ல பூவை சூடிக்கொள்வோமோ அது மாதிரி நான் அந்த இரு வெளிச்சத்தை சூடிக்கொள்ளணும்னு நினைக்கிறேன். நீண்ட பகலாவே இருந்து விட்டு போகாதா, இரவுகளே இல்லாத வாழ்க்கை இருந்து விடாதா அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. எல்லா விளக்குகளையும் போட்டுட்டு தான் நான் தூங்குறேன். ஆனாலும் பயம், மனசிற்குள் பயம். யாரோ நம்மை கண்காணிச்சிட்டு இருக்கிறாங்க. ட்ரெஸ்ஸை அயன் பண்ண கொடுத்திருந்தேன், அதில் யாரோ ரெண்டு டிஷர்ட், ஜென்ஸோட டிஷர்ட் இருக்குது. பதறி போய் திரும்ப கொண்டு போய் கொடுக்குறேன் அயன் பண்ண இடத்துல. அவங்க எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறாங்க. அங்கேயோ தூக்கி போட்டு வந்துட்டேன் நான். பயம், என்னை சுற்றி யாரோ என்னை கண்காணிக்கிறாங்க. பேருந்தில் போகிறேன், யாரோ என்னை போட்டோ எடுக்கிறாங்க. யாருன்னு நான் பார்க்க முடியல. கண்காணிக்கிறாங்க, யாரோ உறுத்து பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி. எனக்கு பாதுகாப்பே. அறை முழுவதும் ஊதுபத்தி, மனமிக்க அடர்த்தியான மனமிக்க ஊதுபதிகளை கொளுத்தி வச்சுட்டு நான் தூங்குறேன். அந்த மனதோ எனக்கு ஒரு துணையாக இருக்குமா அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு எனக்கு என்னை நான் பாதுகாத்துக்கணும். எனக்கு வேற வழி கிடையாது. எல்லா சாவிகளுக்கும் மாற்று சாவிகள் இருக்கிறது. எந்த கேமராவையும் ஏமாத்திட்டு வந்துடலாம். எல்லாத்துக்கும் மாற்று இருக்கிறது. எல்லாத்திற்கும் பின்னால் கயமை இருக்கிறது. நான் எப்படி தப்பிப்பது? எனக்கு பயமா இருக்கு. அதுக்காக தான் அந்த பாதுகாப்பு கவசம். அதை பார்த்துட்டு தான் அந்த பாதுகாப்பு கவசத்தை தேடினேன் தேடினேன் தேடினேன். யார்கிட்டையும் கேட்க முடியாது, யார்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ண முடியாது, சிரிப்பாங்க. இந்த விஷயத்தை நான் ஓப்பனாக யார்கிட்டையும் பேச முடியாது. அப்போ நான் ஆன்லைனில் தேடி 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 கண்டுபிடிச்சது தான் லவ் ஹனிலேருந்து இந்த பாதுகாப்பு கவசம். இதைத்தான் நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வருது அப்படின்னு சொல்லி மெசேஜ் வேறு. காலையில் ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடி பார்த்தேன் மெசேஜ். சரி, நான் வெயிட் பண்ணேன் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை நான் அம்மாட்டையெல்லாம் சொல்லலாமா எனக்கு தெரியல. அம்மாட்ட சொன்னால் என்ன செய்வா அப்படின்னு திங்க் பண்ணி பார்த்தேன்.
சிரிப்பாக தான் வந்துச்சு. அம்மா என்ன சொல்லுவா, நாலைந்து துணி நாலைந்து மடிப்புகளாக வச்சு துணிகளே போதும், இதுக்கு எதுக்கு இது அப்படின்னு சொல்லியிருப்பா. ஆனாலும் நான் ஆர்டர் பண்ணிட்டேன். வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். எனக்கு கால் வந்தது, எப்போ கொண்டாந்து கொடுக்கணும்னு கேட்டாங்க. வந்துருச்சு. எனக்கு ஒரு குறுகுறுப்பாக கூட இருந்தது. அது வந்து கொண்டு கொண்டு வந்து கொடுக்குறவங்களுக்கு இது என்னன்னு தெரியுமோ அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு நினப்பு ஓடிச்சு. பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சிக்ஸ் தேர்ட்டிக்கு கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். ஆஃபீஸ் முடிஞ்சு நான் வந்துட்டேன். கரெக்டாக சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்தாங்க. ஒரு ஒயிட் கலர் பாக்ஸ் அதில் வந்து கொடுத்துட்டு, அவங்களுக்கு தெரியாது போல உள்ளே என்ன இருக்குன்ட்டு கொடுத்துட்டு அவங்க பேசாமல் போயிட்டாங்க. நான் வாங்கி மெல்ல டேபிளில் வச்சுட்டு அதை திறந்து பார்த்தேன். ஒரு உள்ளாடை போல், தங்க ஒரு இரும்பினாலான மெல்லிய உள்ளாடை மாதிரி தான் இருந்துச்சு. என்ன அந்த காலத்துல எல்லாம் பூட்டு இருந்தது அதில் சாவி. இப்போ நவீன டெக்னிக்னால அதில் வந்து லாக் பண்ணியிருக்கிறாங்க, பாஸ்வேர்டு போட்டு லாக் பண்ணிக்கிறது, அவ்வளோதான் அதுக்கு வித்தியாசம். நான் அதை அப்படியே புத்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். மனதிற்குள் ஒரு தைரியம் வந்துருச்சு. அடுத்த நாள் காலையில் ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு அதை அணிஞ்சிட்டு அதுக்கு மேலே உள்ளாடை அணிஞ்சிக்கிட்டு நான் எப்பவும் போல் சுடிதார் போட்டு கிளம்பிட்டேன். ஒரு தைரியம் வந்துருச்சு எனக்கு. நான் பேருந்து நிலையத்தில் போய் நிற்கிறப்ப கூட ரொம்ப தைரியமாக ஆண்களை பேரிட்டு பார்த்தேன் நான். எனக்கு ஒரு தைரியம், பாதுகாப்பு வந்துருச்சு. முன்னாடி நான் எப்போ உட்கார்ற பின்னாடி போய் குறுகி உட்காருவேன், அதெல்லாம் விட்டுட்டு முன்னாடி போய் உட்கார ஆரம்பிச்சிட்டேன் பேருந்தில் கூட. எனக்கு ஒரு தைரியம், யாரையும் நிமிர்ந்து பார்க்கக்கூடிய தைரியம். ஆஃபீஸில் இதே மாதிரி தான், யார்ட்டையும் பேச மாட்டேன். ஆனால் இப்போ போய் எல்லார்ட்டையும் போல்டாக பேசினேன். மற்றவங்களுக்கு போய் வழிய உதவியெல்லாம் செஞ்சேன். ரொம்ப பிரிஸ்காக தான் இருந்தேன். ஆனால் எனக்கு முதல்ல ஒரு நினப்பு வந்துச்சு, நம்ம ஆஃபீஸில் உள்ள நுழையிறப்ப மெட்டல் டிடெக்டர்லாம் இருக்குமே, இதை போட்டு போகிறோமே, அதை பார்த்து கண்டுபிடிச்சிட்டா நம்மளுக்கு அசிங்கமாயிருமேலாம் நினச்சேன் நான் போடுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் முதல் நாள் நைட்டு. ஆனாலும் வாங்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு போட்டு போயிட்டேன் தைரியமாக. அவ்வளோ தைரியமாக இருந்துச்சு. எனக்கு ஒரு பாதுகாப்பு வந்துருச்சுன்னு சொல்லி நான் ரொம்ப வித்தியாசமாக அன்றைக்கி நடந்துக்கிட்டேன் நான். எனக்குள்ள ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை. ஆனால் மதியத்துக்கு மேலே பின் மதியத்தில் அப்படியே நான் சிதைஞ்சு போயிட்டேன். நான் அந்த காலத்து ரோமானிய அடிமையா, அந்த அடிமை பெண்ணை போல நான் மாறிக்கிட்டேனே, எனக்கு இப்படி ஒரு பாதுகாப்பு தேவையா, நான் ஏன் இப்படி மாறினேன், நான் இந்த பயம் என்னை எப்படி எப்படி கொண்டு போய் என்னை வந்து ஒரு சிறைச்சாலைக்கு, எனக்குள்ளே ஒரு சிறைச்சாலையை நான் போட்டு வச்சிருக்கேனே, இது எவ்வளோ பெரிய அசிங்கம், எவ்வளோ பெரிய பாதுகாப்பின்மை அப்படின்னு சொல்லி எனக்குள்ளே எனக்கு என்னை பற்றி ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துருச்சு. உடனடியாக அதை கலட்டி எரியணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்குள்ளே வந்துருச்சு. நான் அடிமை இல்லை, நான் சுதந்திரமான பெண் அப்படின்ற நினப்பு எனக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் எனக்கு வேலையே ஓடலை, எந்த வேலையும் எனக்கு ஓடலை. ஏதோ கடனுக்கு வேலையில் இருந்துட்டு வேக வேகமாக வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்த உடனே உடனடியாக நான் வந்து பாஸ்வேர்டு ஆன் பண்ணேன். ஆனால் பாஸ்வேர்டு தப்புன்னு வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி பாஸ்வேர்டு என்ன வைக்கிறது அப்படின்னு எனக்கு மொத மொதல் திங்கிங் வந்தப்போ கூட இதில் பார்த்தீங்கன்னா அதில் ஆறு மொழியில் வேறு அதை எப்படி யூஸ் பண்ணுறதுக்கு ஆறு மொழியில் வேறு சொல்லியிருக்கான். அப்படின்னா அப்போ எவ்வளோ பேர் யூஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க ஆக்சுவலாக இது? அது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருந்தது எனக்கு. வெவ்வேறு நாடுகளில் ஆறு மொழியில் அவன் பண்ணியிருக்கான்னா அப்போ எவ்வளோ பேர் அதை யூஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. அப்போ பாஸ்வேர்டு பண்ணுறப்ப எதை பண்ணான்றப்ப என்னுடைய பிறந்த வருஷத்தை தான் நான் பண்ணியிருந்தேன். அந்த வருஷத்தை அப்புறம் தான் திரும்ப ஞாபகம் வந்துச்சு. பாஸ்வேர்டு தப்புன்னு வந்தோடனே திரும்ப பாஸ்வேர்டை கரெக்டாக போட்டு எனக்கு பயம் வந்துச்சு குப்புன்னு, பாஸ்வேர்டு தப்புன்னு உடனே. அப்புறம் கரெக்டாக பாஸ்வேர்டு போட்டோடனே ஓப்பன் ஆகிடுச்சு. மெல்ல கழட்டி குப்பையில் கொண்டு போய் போட்டேன். குப்பையில் போட்டுட்டு நல்லா குளித்தேன். குளிச்சுட்டு மெல்ல டேபிளில் வந்து உட்காந்தேன். திடீர்னு என் மனசுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய சோகம், ஒரு ஆற்றாமை, ஒரு அதீத கோபம் எனக்குள்ளாக என் மீது, இந்த சமூகத்தின் மீது மிகப்பெரிய கோபம் வந்து கதறி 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 நான் அழுதேன். நான் தாங்க முடியாத வீறிட்டு அழுதேன். கதவை மூடிக்கிட்டு வீறிட்டு நான் அழுதேன். கண்களெல்லாம் கண்ணீர் மல்க நான் கதறி அழுதேன். இந்த அழுகை எனக்கு மட்டும்தானா, நான் மட்டும்தான் அழுகிறேனா அப்படின்ற ஒரு விஷயம் என் மனசுக்குள்ளே ஓடிட்டே இருந்துச்சு. எஸ்ரா அவர்களுடைய இரும்பின் சிரிப்பு ஒரு அற்புதமான உளவியல் சார்ந்த ஒரு அற்புதமான ஒரு கதை. இன்றைய பெண்களுடைய மனோநிலை, அவர்களுடைய பாதுகாப்பின்மை, அது எந்த அளவுக்கு ஒரு பெண்ணை இந்த அளவுக்கு இட்டுச் செல்கிறது, அவள் மனதை எந்த அளவுக்கு குமைந்து கொண்டிருக்கிறது என்பதை அற்புதமாக தெரிவித்திருக்கிறார். வாழ்த்துக்கள், நன்றி.